அது இல்லாமல் அடுத்த முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஐ யூஸ் பண்ணி பணம் கட்டுறது. இப்போ வந்து இந்த வகையிலையும் பணம் கட்டலாம். அதை கிளிக் பண்ணி பே போகலாம். அடுத்து யூபிஐ ஐடியில் நீங்கள் வேறு யாராவது கிட்ட இருந்து பணம் நீங்கள் உங்களுக்கு பணம் கட்ட தெரியலன்னா அவங்களோட யூபிஐ ஐடி வாங்கி இங்கே நீங்கள் யூபிஐ ஐடி பேஸ்ட் பண்ணிட்டு அது வெரிஃபை கொடுத்தீங்கன்னா அந்த அந்த ஐடி கன்ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரொசீட் டு பே கொடுத்தீங்கன்னா நேராக அந்த யூபிஐ யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அந்த பேமெண்ட் போகும். அங்கேருந்தே அவங்க பேமெண்ட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு உங்களோட பேமெண்ட்டை அடுத்த யூபிஐலேருந்து யூபிஐ ஐடியிலேருந்து பண்ண முடியும். கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இப்படி யூஸ் பண்ணி நீங்கள் பண்ண பண்ண முடியும். ரெண்டு முறையில் நீங்கள் அந்த பணத்தை கட்டிக்க முடியும். இப்போ இந்த ப்ரொசீஜர் ஆனோடனே பணம் கட்டியாச்சு. பணம் கட்டினோடனே அந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில வினாடிகள் காத்திருங்க. காத்திருக்கும் போது இங்கேயே உங்கள் கிளாஸஸ் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இது இல்லாமல் உங்கள் மெயில் ஐடிக்கும் அந்த கிளாஸோட லிங்க் வரும். நல்லா கவனிங்க, உங்கள் மெயில் ஐடிக்கு லிங்க் வரும். இப்போ பாருங்கள், இப்போ கிளாஸ் ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல இப்போ நம்ம உயர்நிலை வகுப்புல என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். உயர்நிலை வகுப்புல இவ்வளோ கிளாஸஸ் இருக்குது. பன்னெண்டு பாவங்களை பற்றி மிக விரிவான ஒரு பாடம். பன்னெண்டு பாவத்தை பற்றின பன்னெண்டு பாவத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்ன பலன், பன்னிரெண்டு பாவாதிபதிகளும் பன்னிரெண்டு பாவத்தில் இருந்தால் என்ன பலன் அப்படின்ற மிக மிக விரிவான உயர்நிலை வகுப்பு இது. கிளாஸஸ் எல்லாம் வருது பாருங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கீழே வரும். ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த ப்ளே பட்டன் அமுத்தினீங்கன்னா அந்தந்த சப்ஜெக்ட்டு அங்கங்கே ப்ளே ஆகும் உங்களுக்கு. இந்த கிளாஸை நீங்கள் வந்து முழுமையாக கேட்டுக்கொள்ள முடியும். சரிங்களா? இப்படி தான் அந்த கிளாஸஸ் வரும். பாருங்கள், பன்னெண்டு பாவத்தில் ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு பாவாதிபதிகளும் பன்னெண்டு பாவத்தில் அப்படின்னு இந்த கிளாஸ் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக உங்களுக்கு வரும். சரிங்களா? மிக விரிவாக வரக்கூடிய ஒரு வகுப்பு தான் இந்த கிளாஸஸ்ஸு. இப்போ இந்த கிளாஸை பாருங்கள். இதன் பிறகு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து இப்படி ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இதே போல் உங்கள் மெயில் ஐடிக்கு வேர்ட் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் வரும். சரிங்களா? முப்பது நாள் வேலிடிட்டி இருக்கும். இந்த லிங்கோட வேலிடிட்டி வந்து முப்பது நாள் நீங்கள் பாடத்தை படிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், உங்கள் ஜிமெயில் ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் ஓப்பன் பண்ணோடனே அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டில் வேர்ட் ப்ரெஸ்ன்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உயர்நிலை ஆடியோ அப்படின்னு இருக்கும் பாருங்கள். கிளிக் here to listen அப்படின்ற அந்த பகுதியை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பாடத்துக்கு நீங்கள் போக முடியும். சரிங்களா? நீங்கள் இதில் ஒரு தடவை நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. வெளியே வந்துட்டு உங்களுக்கு டவுட் வந்துடும், எப்படி நம்ம இந்த பாடத்தை பார்க்குறோன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்த முறை உங்கள் மெயில் ஐடியில் போய் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துலேருந்து இந்த பாடம் ஓப்பன் ஆகும். நன்றி, வாழ்க வளமுடன்.